S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம தரமான ஒரு ரெட்டின் ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெட்டின் ஜெர்சி மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு வந்து ஒரு கண்ணுன்றதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல சைஸ் மாடு, சும்மா ஒரு பெட் மாதிரி வச்சுக்கலாங்க. என்னன்னு தெரில, ஃபோன் வீடியோ எடுக்க தெரியல என்னன்னு தெரில, அரை மாடு தான் வீடியோ கொடுத்துருக்காருங்க. அந்த முழு மாட்டை காட்டவே இல்லை அவர் கடைசி வரைக்கும். ஸோ நல்ல சைஸ் மாடாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்ல சரியான சைஸில் இருக்குது, நல்ல பேக் வெயிட்டில் இருக்குது, நல்லா மீச கும்பில் அழகான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் இந்த இரண்டாம் ஈத்து கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட பல் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, வெறும் நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு அருமையான ஒரு சினை மாடுங்க. மடி செம்மையாக எடுத்துருங்க. இன்னும் ஒரு எட்டு பத்து நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. பை லூஸ் அப்படியே இருக்குங்க மாட்டுக்கு. ஸோ இன்னும் வந்து ரொம்ப நாள் டைம் இருக்குது, ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த அரை அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வரும், கிளைமேட் நல்லா தாங்குங்க. குறைவான தீவன செலவில் அதிக கறவை திறனில் நல்ல மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. சூப்பர் கலர் பேட்சில் சரியான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு நான்கு பல் மாடுலாம் ரொம்ப அரிதான மாடுகள் தான். ஸோ ஒரு ஆறு பல்லில் கூட இரண்டாம் ஈத்து பார்ப்போம். இரண்டாம் ஈத்து நாலு பல் மாடுகள் ரொம்ப எப்பயாச்சும் தான் கிடைக்கக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்கும். அதில் இந்த மாடு ரொம்ப அருமையான மாடாக இருக்குங்க. பதினெட்டு லிட்டர் தாராளமாக கறக்குன்றாங்க. ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வதி வசதி வந்து அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இல்லை நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக பார்க்குறீங்க, கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக பார்க்குறீங்க, நல்லா சைஸில் பார்க்குறீங்கன்னா இந்த மாட்டை கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. பதினெட்டு லிட்டர் கறவெல்லாம் கறந்தால் அசால்ட்டாக வாங்கிடலாம் மாட்டை. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ரூபாய் எழுபத்தேழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை சொல்லக்கூடிய விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.